எந்த மாதிரி
பெரிய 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 ஜம்பிங் இருக்குது. அந்த பறையர் தேவேந்திர இஷ்யூலாம் அவருக்கு ஜம்பிங் கொடுக்குமோன்னு முதலமைச்சரே அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இஷ்யூ எடுத்துட்டாரு. போல்டா இஷ்யூகளை எடுக்கிறது அவருக்கு வந்து பெரிய உயர்வை கொடுக்கும். இந்த அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் நம்பிக்கையும் மக்கள் ஆதரவும் பெரிய அளவு இருக்கும். அவர் இடையில கூட்டணிங்கிற மாதிரி இந்த விக்கிரவாண்டியிலெல்லாம் கொஞ்சம் சலனப்பட்டுட்டாரு, அது தவறு தெரிஞ்சனால இப்போ தெள்ள தெளிவா தனிச்சு நிற்கிறதா அவருக்கு பலம். ஐந்தாவது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் மத்தியில் அவருக்கு பெரிய ஒரு ஆதரவு வளையம் கிடைக்கும். அந்த விஜயா சீமானான்னு கேட்டா அந்த பச்சந்திக்கு யார் ஓட்டு போடுவா? சுத்த வீரராட்டு போல்டா seeman நிற்கிறாரு, கொள்கை உறுதியோடு நிற்கிறாரு, சீமானுக்கு தான் எங்க ஓட்டுன்னு மக்கள் முடிவுக்கு வருவாங்க. இந்த மாதிரிப்பட்ட ஒரு கம்பாரிசன் தான் கமலஹாசனுக்கும் சீமானுக்கும் வரும்போது சீமானுக்கு அது ஒரு வளர்ச்சியை கொடுத்தது. இதை பிறக்கும் போதே இவர்கிட்ட ஓட்டு வங்கி இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்றது அபத்தம். ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை போய் பார்த்தாரு, ஜெயலலிதா 6% வாக்கு அதிகம் பெற்றாங்க. அப்போ ஜெயலலிதா இறக்குறது வரை இவர் அரசியலே பேசல. இவர் கள்ளக்குறிச்சியில போய் சாராயச்சாவை பார்த்தாரு. உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணி 25% வாக்கு அதிகம் பெற்றது. நோட்டாவுக்கும் ஓட்டு குறைஞ்சு போச்சு. இவருக்கு செல்வாக்கு இருக்குன்னா அங்க நோட்டாவுக்காவது ஓட்டை கூட்டி காட்டி இருக்கலாமே. பலன் நிரூபிக்காதவர் விஜய்.
தொடர்ந்து தன் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடி கொண்டுட்டே இருக்காரு seeman. போன எலெக்ஷன்ல வந்து 234 தொகுதியில வந்து 117 தொகுதிகள் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம வாய்ப்பு கொடுத்து சம உரிமையில் வச்சிருந்தாரு. அதே மாதிரி இந்த தேர்தலில் வந்துட்டு இருவருக்கும் சமமான ஒரு பங்கீடு இருக்கா சார்?
கண்டிப்பா 117 117 தான், அதுல தெளிவா கொடுத்துருவாரு. இதையும் தாண்டி ஒரு 100 தொகுதிகளில் இளைஞர்கள் இளம் பெண்களை நிறுத்தணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாரு. 25 to 30 வயசு உள்ளவங்களுக்கு நிறுத்த நினைக்கிறாரு. அது ஒரு புரட்சியா இருக்கும், அதை நிறுத்திடுவாருன்னு தான் நான் கருதுறேன். 214 தனிச்சு போட்டிடுறாங்கிறதான் அவரோட உறுதியான நிலைப்பாடா இருக்கு.
கூட்டணியில எதுவும் போக மாட்டாரா சார்?
கூட்டணிலாம் போக மாட்டார். கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இப்போ விஜய், டிவிகே, ntk இவங்க ரெண்டு பேரும்.
டிவிக்கே பலம் நிரூபிக்காத கட்சி. சிவாஜி கணேசனுக்கு சீட்டு கொடுத்து ஜானகி அம்மையார், சிவாஜி கணேசனும் 0.5% தான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாரு. ஜானகி அம்மையாரும் தோத்து போனாங்க, அடிபட்டு போனாங்க. அவங்க சிவாஜிக்கு சீட்டு கொடுக்காம ஜானகி அம்மையார் தனிச்சு நின்று நாங்கள் தான் அதிமுகன்னு தில்லா நின்னா கூட அவங்க வந்து ஒரு 10-15% வாக்கு எடுத்திருப்பாங்க. சிவாஜிக்கு சீட்டு கொடுத்ததுனால பலன் நிரூபிக்காத சிவாஜிக்கு சீட்டு கொடுத்து ஜானகிக்கு பலகீனமாக அது போயிட்டு. ஸோ பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஒரு தலைவர் சீட்டு கொடுத்தாருன்னா அது அவருக்கு பலகீனமாக கருதப்படும். ஐயோ பலம் நிரூபிக்காதவருக்கு இவ்வளவு சீட்டுன்னு நான் இவ்வளோ ஓட்டுன்னு நம்பிட்டாரவங்கன்னு அவருக்கு அது பலவீனமாக கருதப்படும். டிவிக்கே நாளைக்கு ஓட்டை நிரூபிக்கட்டு, நிரூபித்த பிறகு அவங்க கூட்டணி போக முடியுமே தவிர நிரூபிக்க முன்னாடி பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு வியாபாரம் பண்ணிடலாம், சீமானை ஏமாத்திரலாம், எடப்பாடியை ஏமாத்திரலாம், பாஜக ஏமாத்திரலாம்னு அது கதைக்கு வராது, நடக்காது. ஏமாந்து போவாங்க, யாரையும் ஏமாற்ற முடியாது, எல்லாரும் அலர்ட்டாக தான் இருப்பாங்க. அந்த வகையில் பவன் கல்யாண் வந்து 2019 7% வாக்கை நிரூபித்ததுனால தான் அடுத்த எலெக்ஷனில் வந்து நாயுடு கிட்ட அவர் சீட்டு வாங்கினாரு. அது அவங்களுக்கு வெற்றியும் கொடுத்தது. பவன் கல்யாண் மாதிரி சீட்டை நிரூபிக்கணும். நீங்கள் பவன் கல்யாண் தமிழ்நாட்டின் பவன் கல்யாணம் வர்றீங்கன்னா வாக்கை நிரூபிக்கணும். நிரூபிக்காம கூட்டத்தை காட்டுறதுனாலையோ, 4 பேரை வச்சு ஊடகத்தில் கதையை ஓட்டுறதுனாலையோ, ரீல்களை சுத்துறதுனாலையோ, பொய்களை கலர் கலராக விட்டுட்டு இருக்கனாலே எந்த அரசியல்வாதியும் ஏமாற மாட்டாங்க, விவரம் தெரிஞ்சவங்க ஏமாற மாட்டாங்க.
விஜய் என்ன பலம், தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பலம்? பலம் நிரூபிக்காத கட்சி வந்து சசிகலா, தீபா ஜெயக்குமார் மாதிரி தான் விஜய். இன்னைக்கு 0% தான். அவரை ஜீரோன்னு சொல்ல வரல. 2026 போட்டி போட்டு தேர்தல் ஆணையம் தான் அவருக்கு பலம் என்னன்னு சொல்ல முடியும். குப்பனும் ஜிப்பனும் 12, 7, 3, 2, 1 சொல்ல முடியாது. நான் சொல்லக்கூடிய நாலுமே வந்து யூகம்தான், என்னோட ஒரு கணிப்பு தான். அது 4 அவர்கிட்ட இல்லை, அவர்கிட்ட பேருக்கு 0 தான் இருக்குது. தனிச்சு நின்னா 4 எடுப்பார் நான் சொல்றேன். இப்போ அவர் 0 தான். ஸோ 0வுக்கு யாரும் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அவர் தலைமைக்கு என்ன ஓட்டு விழுதோன்னு பார்த்துட்டு தான் அவர் அடுத்த கட்டத்தை நகர முடியும். ஏதோ பிறக்கும் போதே இவர்கிட்ட ஓட்டு வங்கி இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்றது அபத்தம். இவர் ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா 6% வாக்கு அதிகம் பெற்றாங்க seeman பிரச்சாரத்தில். அப்போ ஜெயலலிதா அது பிறகு இறக்குறது வரை இவர் அரசியலே பேசல. இவர் கள்ளக்குறிச்சியில போய் சாராயச்சாவை பார்த்தாரு. அது உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணி திமுக முன்னோட அதிக வாக்குகள் 25% வாக்கு அதிகம் பெற்றது, அதிக போலிங் வந்தது. நோட்டாவுக்கும் ஓட்டு குறைஞ்சு போச்சு. இவருக்கு செல்வாக்கு இருக்குன்னா அங்க நோட்டாவுக்காவது ஓட்டை கூட்டி காட்டி இருக்கலாமே. பலன் நிரூபிக்காதவர் விஜய். இந்த அடிப்படை ஒண்ணு முன்ன தெரியாதவங்கெல்லாம் வந்து என்னெல்லாமோ பேசுறாங்க. அதை அரசியல் கட்சிகள் முடிவெடுக்கக்கூடியவங்க ஏத்துக்க மாட்டாங்க. seeman ஏத்துக்க மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்க மாட்டாரு, அண்ணாமலை என்டிஏ ஏத்துக்க மாட்டாப்புல, யாருமே அதை ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க பலம் நிரூபிச்சிட்டீங்கன்னா இது உங்க பலம் தான், அதை யாருமே மறுக்க முடியாது. இதுதான் உண்மை நிலைமை. பலம் நிரூபிக்காம ஆட்களை வச்சு பத்திரிகைகள்ல, ஊடகத்துல போலியா பொய்யா ஃப்ராட் மோசடியா என்ன பண்ணாலும் அது எடுபடாது. பலம் நிரூபிங்க. நீங்க மாநாட்டில் வந்து நாங்க பெரிய ஆளுன்னு பலம் நிரூபிச்சா அதுக்கு பிறகு 31ல நீங்க கூட்டணி போகலாம். 4% வாக்கெடுத்தா அதுக்குள்ள சீட்டை வாங்கிட்டு போகலாம். அதுக்கு தக்கனதான் உங்களோட அளவு உயரம் இருக்கும். அளவு உயரத்தை காட்டுங்க, அவ்வளவுதான்.
ஆனா அண்ணன் வந்துட்டா தம்பிக்கும் பங்குன்னு சொல்லிட்டு விஜய சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் வந்து இப்ப தனித்து நிற்பதற்கான அந்த காரணம்.
அதான் பலம் நிரூபிக்காதவரை நம்பி போனா உங்க செல்வாக்கும் போயிருன்னு அவர் மேல உண்மையான அன்பும் பாசமும் கொண்டவங்க அவர்கிட்ட சொல்லும்போது வியாபாரத்துக்காக அவரை பயன்படுத்தலாம்னு நினைக்கக்கூடிய வியாபாரிகள் இதுல அடிபட்டு போனாங்க. நேர்மையான உண்மையான அவர் மேல பாசம் கொண்டவங்களை கருத்து எடுபட்டு போச்சு, எடுபட்டது. வியாபாரிகள் கருத்து அடிபட்டு போச்சு, வியாபாரிகள் கருத்து இதுல அடிபட்டு போச்சு.
ஓகே சார், இப்போ வந்து கூட்டணி இல்லாம எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாம ஓட்டுக்கு வந்து காசு இல்லாம சின்னமே வந்துட்டு பறிபோன நிலையில ஒரு 8% வாக்கு விழுக்காடு வாங்கி வச்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் அவருடைய வாக்குகள் வந்து உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? எந்த மாதிரி?
பெரிய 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 ஜம்பிங் இருக்குது. அந்த பறையர் தேவேந்திர விஷயம்லாம் அவருக்கு ஜம்பிங் கொடுக்குமோன்னு முதலமைச்சரே அதை கையாளக்கூடிய அளவுக்கு இது எந்த அளவுக்கு இது அவருக்கு ஜம்ப கொடுக்குமோன்னு முதலமைச்சரே அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இஷ்யூ எடுத்துட்டாரு. போல்டா இஷ்யூக்களை எடுக்கிறது அவருக்கு வந்து பெரிய உயர்வை கொடுக்கும். நிச்சயமா இந்த 5வது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் நம்பிக்கையும் மக்கள் ஆதரவும் பெரிய அளவு இருக்கும். நான் இது இப்போ சொல்லலை, மக்களை தேர்தலில் 2 மடங்கு வந்தால் சட்டமன்ற தேர்தலில் 3 மடங்கு வருவாருன்னு சொன்னேன். அவர் இடையில கூட்டணிங்கிற மாதிரி இந்த விக்கிரவாண்டியிலெல்லாம் கொஞ்சம் சலனப்பட்டுட்டார். அது தவறு. அது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட அதை எடுத்துக்கலாம். அதில் வந்து எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, அவர் கண்ட்ரோலில் அவர் ஓட்டு இல்லைங்கிறது தெரிஞ்சனால இப்போ தெள்ள தெளிவாக ஜெயலலிதாவே அடித்து அரசியல் பண்ணுறாரு. சிவாஜி செலவு வரானாலும் சரி, ஜெயலலிதா அம்மையாருக்கு 1.5 ஏக்கரில் எதுக்கு கடற்கரையில் அழகை கெடுத்துக்கிட்டு நினைவிடம்லாம் ஓங்கி அடிக்கிறாரு. இதெல்லாம் மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பையும் ஆதரவையும் கொடுக்கும். தனிச்சு நிற்கிறதா அவருக்கு பலம். 5வது முறை தனிச்சு நிற்கும் போது மக்கள் மத்தியில் அவருக்கு பெரிய ஒரு ஆதரவு வளையம் கிடைக்கும்.
இலங்கையில வந்து கடந்த அதிபர் தேர்தலப்போ அனுரா குமார திசுநாயக் வந்து 3% விழுக்காட்டுல இருந்து இப்ப 42% அவருடைய வாக்கு வங்கி அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. இதே போல seeman அவர்களுக்கும் இந்த 8% இருந்து வாக்குகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவிற்கு சாத்தியம் சார்?
சாத்தியமான ஒன்றுதான். seeman இப்போ பாப்புலர் ஆகிறாரு. கமலஹாசன் seeman கம்பாரிசன் சீமானை உயர்த்திச்சு. விஜய் seeman கம்பாரிசன் மீண்டும் சீமானை உயர்த்துது. விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி. ஈழத்தமிழர்கள் எல்லாம் கொண்டு குவிக்கப்பட்ட போது தன்னோட சினிமா பாப்புலாரிட்டிக்காக ராஜ்யசபா சீட்டுக்காக ராகுல் காந்தியை, அந்த கொலைக்கு காரணமான ராகுல் காந்தியை போய் பார்த்து எப்படியா ராஜ்யசபா சீட்டு கிடைக்காதா, யூத் காங்கிரஸ் தலைவர் போஸ்ட் கிடைக்காதான்னு செயல்பட்ட ஒரு சந்தர்ப்பவாதிங்கிறது இது மக்கள் மத்தியில் தெரியுது. seeman விஜய் கம்பாரிசன்ல seeman கொள்கை உறுதி கொண்டவர், வேலுப்பிள்ளை பிரபாகரன் பின்னாடியே நின்று 100% கம்யூனிட்டிக்கான ஒரு மக்கள் சக்தியாட்டு உறுதியான நிலைப்பாட்டில் மத்திய மாநில அரசை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தலைவராக அவரை பார்க்குறாங்க. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைங்கிறத தமிழ் மண்ணிலே சீமானால தான் கேட்க முடியுங்கிறத மக்கள் உணர்றாங்க. இது விஜய் கம்பேரிசன் வரும்போது seeman யாருங்கிற பாப்புலாரிட்டி ஹெவியாக போகுது. அப்போ திமுக கேட்கல, அண்ணா திமுக கேட்கல, seeman தான் தமிழுக்காக கேட்குறாருங்கிறதெல்லாம் அந்த விஜய் seeman கம்பேரிசனில் விஜயால seeman மக்கள் மத்தியில் போறாரு. அப்போ இதெல்லாம் விஜய் கேட்டுட மாட்டார். அவர் சந்தர்ப்பவாதி, தன்னோட பாப்புலாரிட்டியை என்கேஷ் பண்ணதுக்கு வாராரு. தான் ஒரு சினிமா நடிகருங்கிறனால கமல்ஹாசனுக்கு சத்யம் தேட்டர் கொடுக்கக்கூடாது, தனக்கு தான் கொடுக்கணும்னு எதிர்பார்த்தாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து தலைவா படத்தை காலி பண்ணிட்டாருங்கனால அந்த அம்மா மேலோட கோபத்தில் மோடியை போய் பார்த்தாரு. இப்படி அவரோட ஒவ்வொரு நகர்வும் அசைவும் வந்து மக்கள் நலன் சார்ந்ததில்லை, சந்தர்ப்பவாதம், சுயநலம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு கொள்கையிலும் இல்லாத ஒரு சிவாஜி மாதிரி சம்பத் மாதிரி பல கலர்களை மாற்றக்கூடிய ஒரு பச்சோந்தி மாதிரிப்பட்ட ஒரு விஜய். அந்த விஜயா சீமானான்னு கேட்டால் அந்த விஜய்க்கு, அந்த பச்சோந்திக்கு யார் ஓட்டு போடுவா, சந்தர்ப்பவாதிக்கு யார் ஓட்டு போடுவா? சுத்த வீரராட்டு போல்டா seeman நிற்கிறாரு, கொள்கை உறுதியோடு நிற்கிறாரு, சீமானுக்கு தான் எங்கள் ஓட்டுன்னு மக்கள் முடிவுக்கு வருவாங்க. இந்த மாதிரிப்பட்ட ஒரு கம்பாரிசன் தான் கமலஹாசனுக்கும் சீமானுக்கும் வரும்போது சீமானுக்கு அது ஒரு வளர்ச்சியை கொடுத்தது. அடுத்தால கமலஹாசனும் தினகரனும் 2019க்கு பிறகு கீழே போயிட்டாங்க. அதே மாதிரி விஜயும் கமலஹாசன் தினகரன் செய்த அதே அரசியலை தான் பண்றாரு. ஒரு சீரியஸ்னஸ் இல்லாம விளம்பரத்துக்கான ஒரு அரசியலை தான் அவர் பண்றாரு. எப்படின்னா கட்சி ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு முன்னாடியே மக்களவை தேர்தலிலே கட்சி லெட்டர் பேட் கட்சி அறிவிச்சிட்டாரு. 39 மக்களவை தேர்தலில் அவரால் வேட்பாளர் நிறுத்தல. அப்போ என்ன லெட்டர் பேட் கட்சி தானே? அவரோட பீஸ்ட் படத்துக்கு முஸ்லீம்களை எதிர்த்தாங்கிறதுக்காக சிஏ எதிர்த்து மட்டும் ஒரு அறிக்கை விட்டார். அந்த அறிக்கையை யாரும் கண்டுக்கலங்கிறதுனால உடனே வந்து மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பர வித்தைகளை பண்ணார். அதுவும் சினிமா லாபத்துக்காக தான் அதை பண்ணார். கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு விக்கிரவாண்டியில் அவர் நிற்கல, கட்சி ஆரம்பிச்சுட்டு உள்ளாட்சியில் நிற்கல. அப்போ கமலஹாசன் தினகரன் மாதிரி ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமல் மக்கள் நலனுக்காக உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு தன்மை இல்லாத ஒரு யானோதான ஒரு அரசியல்வாதியாக நிற்கிறாரு. அப்போ இவர் நாளைக்கு ஸ்டெடியாக நிற்பாருன்னா இவரை நம்ப முடியாது, விட்டுட்டு போகக்கூடியவராக தான் இருப்பார். ஸோ seeman உறுதியாக தெளிவாக நின்று களமாடிட்டு இருக்கிறாரு. அதனால விஜய் seeman கம்பாரிசனில் சீமானை நம்ம ஆதரிப்போம்னு சீமானுக்கு ஆதரவு பெறுவதற்குள்ள வாய்ப்பு தான் அதிகம். இதை நான் சுமன் ஸ்ரீராமன் ஐயாவுக்கு சொல்கிறேன், குபேந்திரனுக்கு சொல்கிறேன், மற்றவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இவங்க seeman மக்களவைத் தேர்தலில் 2% வருவாருன்னாரு ஐயா சுமன் ஸ்ரீராமன், 4% வருவாருன்னு சொன்னார் ஐயா குபேந்திரன். நான் சொன்னேன் 2 மடங்கு வருவார், 8% மேலே வருவாருன்னு சொன்னேன். நான் சொன்னது தான் அதில் நடந்திருக்குது. சீமானை பற்றி நானும் இதை நன்கு ஆய்வு பண்ணி தான் மக்கள் மனநிலை உணர்ந்து தான் நான் சொல்கிறேன். மக்கள் யாரும் கண்ணை மூடிட்டு ஓட்டு போட மாட்டாங்க, இஷ்யூ பேஸ்டாக தான் ஓட்டு போடுவாங்க. இஷ்யூ பேஸ்டாக தான் ஓட்டு போடுவாருங்கிறத seeman தெள்ள தெளிவாட்டு உணர்ந்திருக்காங்க. ராதிகாவும் சரத்குமாரும் ஒரு இஷ்யூ இல்லாமல் போய் திருமங்கத்தில் இருக்கும்போது 3 இலக்க ஓட்டுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் விஜய்க்கு நிலைமையும் வர வாய்ப்பு இருக்குது. 214 விஜய் கேண்டிடேட் போட்டாருன்னா அதிகபட்சமாக 4% வாக்கு வரலாம். அதுவும் எந்த அடிப்படையிலன்னா ஏற்கனவே 4 பேர் இருக்கனால 5வது பேரை வந்தால் ஒன்றும் பெரிய வாக்குகள் வராதுங்கிறதா என்னோட பார்வை. விஜயகாந்துக்கும் 3வது ஆட்கள் இருந்த தொகுதிகள் எல்லாம் சராசரி 3.5% தான் வந்தது. 3வது யாரும் இல்லாத தொகுதிகளில் 10% வர வந்தது. இங்கே 4 ஆட்கள் ஃபில்லப் ஆயிட்டாங்க. வரக்கூடிய விஜயும் விஜயகாந்த் மாதிரி போல்டானவரோ ஒரே கொள்கை கன்சிஸ்டன்ட் கொள்கை உள்ளவரோ இல்லை, பல கொள்கைகளில் பல கலர்களை மாறின ஒரு பச்சைவந்தி சிவாஜி மாதிரிப்பட்ட ஒருத்தராக தான் விஜய் வராரு. ஸோ அந்த பச்சைவந்திக்கு வந்து மக்கள் வந்து ஆதரிக்க மாட்டாங்க. மக்கள் ஒரே கொள்கையில் ஒருத்தர் நின்னா தான் ஆதரிப்பாங்க. ஸோ பச்சைவந்தி சுயநலவாதி விஜய் வர்சஸ் ஒரே கொள்கையில் நிற்கக்கூடிய சீமானுன்னு சொல்லும்போது சீமானுக்கு அந்த ஆதரவு வளையம் பெருகும். இதுதான் அனுகூல சத்துருவாட்டு. இந்த உண்மை தெரியாம விஜயும் சீமானையும் கம்பேர் பண்ணி குபேந்திரன்கள் சுமன் சி ராமன்கள் வந்து சீமானுக்கு விளம்பரமும் பிரச்சாரமும் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றதுதான் மக்கள் மனசுல நடக்கும். 2026 தேர்தல் முடிவு இதை காட்டும்.
2026 சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு சீமானோட அந்த வாக்கு வங்கி அதாவது இப்போ 8% இருக்கு, உயர்வதற்கான என்ன ஒரு வாய்ப்பு இருக்கு? உயருமா?
கண்டிப்பா கண்டிப்பா உயரும். 5வது முறையும் தனிச்சு நிற்கும் போது மக்கள் நம்பிக்கை கூடும். அதைத்தான் நான் சொன்னேன். மக்களவைத் தேர்தலில் 2 மடங்கு வந்தா சட்டமன்ற தேர்தலில் 3 மடங்கு வரை வருவாருங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
இவ்வளவு நேரம் எங்க கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.